இந்த இடம் வந்து நாகமலைபுதுகோட்டை மேலக்குடி SBOA ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. சுற்றி வீடு. இதில் நம்ம Plot எந்த இதுனா இதாக இருக்குது பாருங்கள். Plot number 11. இந்த கல் உங்கள் மஞ்சள் கலர் கல் தெரியுதா? அதான் Plot நம்பர் 11. இது தெற்கு பார்த்தது. 30க்கு 40 உள்கூடு, 23 அடி ரோடு. தான் அந்த பில்டிங் தெரியுதா? அதுதான் SBOA school. நல்லபடியாக இந்த சைடு Plot இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அது DTCP approved plot தான். இந்த சைடு புதுசாக Plot போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு SBOA ஸ்கூலுக்கு பின்னாடியும் Plot போட்டிருக்காங்க. DTCP approved கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து DTCP approved வாங்கி இப்போ சேலில் இருக்குது. நீங்கள் நேராக வந்து உங்ககிட்ட விசாரிச்சுக்கிறலாம். இங்கே Plot போட்டிருக்கவங்ககிட்ட என்ன ரேட்டு போகுதுன்னு நீங்கள் விசாரிச்சுக்கிறலாம். இங்கேயும் நீங்கள் வந்து என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்றதை நீங்கள் விசாரிச்சுக்கிறலாம். இது டிடிசி. இந்த ஏரியா பேர் பாலாஜி நகர். இதை சுற்றி வீடு தான். அது எல்லாம் வீடு. Plot நம்பர் இதான் Plot. Plot number 11. இப்போ பார்த்துக்கோங்க. இது நம்ம ரேட்டு வந்து 5.50 சொல்கிறாங்க. உட்காந்து நம்ம பேசிக்கலாம். 5.50 சொல்கிறோம். பார்த்துக்கங்க. தெற்கு பார்த்தது நல்ல இடம். உடனடியாக வீடு கட்டலாம். நீங்கள் நேராகவும் வந்து விசாரிச்சுக்கிறலாம். நன்றி.